ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C group two A two thousand seventeen exam நடந்து முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒன் இயருக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் லிஸ்ட்டே வந்து விட்டுருக்காங்க, எல்லாருக்குமே தெரியும். ஸோ விடாதவங்க அவங்களும் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த லிஸ்ட்டுக்கான நோட்டீஸ் வந்து இப்போ தாங்க ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த நோட்டீஸை வந்து எல்லாரும் பாருங்கள். யார் யாரெல்லாம் செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங்க்கு வந்து உங்கள் ரெஜிஸ்டர் நம்பர் இருக்கோ அந்த நோட்டீஸை எல்லாருமே பாருங்கள். அண்ட் ரேஷியோவும் வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க, எந்த ரேஷியோவில் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும். ஸோ டேட் இன்றைக்கி eighteen three two thousand nineteen, ஓகேங்களா. ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட் எடுத்துக்கிட்டு போகணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் எல்லாமே பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஸோ ஃபஸ்ட்டு ஆஸ் யூஷுவலாக நம்ம எல்லாருக்குமே தெரியும், இதுதான் செகண்ட் ஃபேஸ் லிஸ்ட்டு வந்து விட்டுருந்தாங்க பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைக்கி. செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்க. குரூப் டூ ஏ கேண்டிடேட்ஸுக்கு டூ தௌசண்ட் செவன்டீனில் எழுதின கேண்டிடேட்ஸுக்கு பர்சனல் கிளர்க்கு பன்னெண்டு, அசிஸ்டன்ட் லா டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரியேட் ஆறு, அசிஸ்டன்ட் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரியேட் நாலு, காமன் டிகிரி நூற்றி அறுபத்தி ரெண்டு. ஸோ ஒட்டு மொத்தமாக நூற்றி எண்பத்தி நாலு வந்து கொடுத்துருந்தாங்க. அண்ட் கடைசி நாள் முடிகிறப்போ group two A two thousand செவன்டீனில் முடிகிறப்போ நாற்பத்தி நாலு பேலன்ஸ் இருந்தது. இது நம்ம ஆல்ரெடி பார்த்தது, ஓகேங்களா. ஸோ இப்போது டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குங்க. அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்க்ரீன் தான் வரும். ஸோ என்ன பண்ணுங்கன்னா, இந்த ரெஜிஸ்டர் நம்பர் அப்படி கொடுத்துருக்கிற இடத்துல உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் கொடுங்க. நான் ரேண்டமாக ஒரு ரெஜிஸ்டர் நம்பர் எடுத்து போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு சப்மிட் கொடுங்க. இந்த ஸ்க்ரீன் வந்தவுடனே ரெஜிஸ்டர் நம்பர் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய அந்த நோட்டீஸ் ஸ்க்ரீன் வந்துடும். ஸோ இந்த நோட்டீஸ் என்ன அப்படின்னா கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ், என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டு வரணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரேண்டம் ரெஜிஸ்டர் நம்பர் எடுத்து போட்டுட்டு வச்சிருக்கேன். ஸோ என்னென்ன எடுத்துக்கிட்டு வரணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். பட் தெரிஞ்சிருந்தது உங்களுக்கு அப்படின்னா ஆல்ரெடி வீடியோ நீங்கள் பார்க்க வேண்டாம், தெரியல அப்படின்னா பாருங்கள். நேம் வந்து சுதாகர் சம்திங் அவர் பேர். அண்ட் சான்றிதழ் சரிபார்ப்பு கலந்தாய்வு என்னென்னா இருபத்தஞ்சாந்தேதி மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஸோ வரக்கூடிய டுவெண்ட்டி ஃபைவ் இருபத்தஞ்சாந்தேதி கவுன்சிலிங் இருக்குது. நேரம் வந்து ஒன்பதரை மணிக்கு, ஓகேங்களா, காலையில். டேபிள் நம்பர் மென்ஷன் பண்ணிட்டாங்க ரெண்டு அப்படின்ட்டு. தரவரிசை எண் டூ செவன் டூ எயிட், அவருடைய ரெஜிஸ்டர் நம்பர், வரிசை எண் எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். So two thousand seventeen two thousand eighteen இந்த ஆண்டுக்கான குரூப் டூ ஏ எக்ஸாமில் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து கலந்தாய்விற்கு ஒன் is to two இந்த ரேஷியோவில் தான் வந்து தற்காலிகமாக அனுமதிக்கப்படுகிறார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. ஸோ இப்போ நீங்கள் கவுன்சிலிங் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரேஷியோ என்னென்னா one is to two. One is to two அப்படின்னா ஒரு போஸ்டிங்க்கு ரெண்டு கேண்டிடேட்ஸ், ஓகேங்களா. ஸோ ஒரு வேக்கன்சிஸ்க்கு மொத்தம் ரெண்டு கேண்டிடேட்ஸ். ஸோ ஒரு விஷயத்தை நல்லா பார்த்துக்கோங்க, ஒரு போஸ்டிங்க்கு ரெண்டு கேண்டிடேட்ஸ் அப்படின்னா இதில் டோட்டலாக அந்த லிஸ்ட்டு விட்டுருந்தாங்கல்ல, அந்த டோட்டல் லிஸ்ட் எவ்வளோனா நூற்றி எண்பத்தி நாலு பேருடைய ரெஜிஸ்டர் நம்பர் இருக்குது. ஸோ நூற்றி எண்பத்தி நாலுடைய ரெஜிஸ்டர் நம்பர் இருக்குது அப்படின்னா ஸோ இந்த நூற்றி எண்பத்தி நாலில் ஒன் is to two ரேஷியோவில் தான் எடுப்பாங்க. ஒரு போஸ்ட்டுக்கு ரெண்டு பேர் அப்படிங்கிற கணக்கு. ஸோ ஒரு ஒரு போஸ்ட்டுக்கு ரெண்டு பேர் அப்படின்னு கணக்குனா அப்போ பார்த்துக்கோங்க கவுண்ட்டு கம்மியாகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த அட்ரஸுக்கு என் நம்பர் த்ரீ தேர்வாணைய சாலை, வஉசி நகர், பிராட்வே, சென்னை ஆறு லட்சத்தி மூணு, அங்கே அமைந்திருக்கிற டிஎன்பிஎஸ்சி அலுவலகத்துக்கு தான் நீங்கள் வரணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சான்றிதழ் சரிபார்ப்புக்கு நீங்கள் எல்லாருமே கம்பல்சரியாக ப்ரெசென்ட் ஆகிருக்கணும். நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான், இந்த ஒன் is two ரேஷியோவில் அடுத்தது யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் இந்த ஜாப் போயிடும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, ஓகேங்களா? அண்ட் உங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ், அதுக்கப்புறம் ஜெராக்ஸ் காப்பீஸ், இது எல்லாத்தையுமே வந்து கன்ஃபார்மாக நீங்கள் மறக்காமல் எடுத்துக்கிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. அண்ட் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு வரணும் அப்படிங்கிற விஷயத்த பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிறந்த தேதிக்கான, நீங்கள் பிறந்திருக்க பிறந்த தேதிக்கான சான்றிதழ், அதுக்கான ப்ரூஃப் என்ன அப்படின்னா எஸ்எஸ்எல்சி உங்களுடைய டென்த்து மார்க் ஷீட் இருக்குல்ல அது இருக்கணும். அப்படி இல்லைனா twelfth mark sheet, H S C mark sheet அது இருக்கணும். ஸோ இதை கேட்குறாங்க. செகண்ட் என்ன சர்டிஃபிகேட் கேட்குறாங்கன்னா கல்வி தகுதிக்கான சான்றிதழ், கல்வி தகுதியான இளநிலை பட்டம் பயின்றதற்கான சான்றிதழ். ஸோ இந்த குரூப் டூ ஏக்கு மினிமம் குவாலிஃபிகேஷனே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி தான். ஸோ அந்த ஒரு டிகிரியை டிகிரி சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு போகணும். தேர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா தமிழில் தேர்ச்சி பெற்றதற்கான சான்றிதழ். ஸோ உங்களுக்கு தமிழ் தெரியும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நீங்கள் தமிழ் தெரியணும் அப்படிங்கிற ஒரு இதுக்காக சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அது வந்து நீங்கள் எஸ்எஸ்எல்சி படிச்சிருந்தீங்க அப்படின்னா, டென்த்து ப்ளஸ் டூ டிகிரி இதெல்லாம் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அதில் தமிழ் ஒரு இதுவாக இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. நான் டென்த்து தான் சார் படிச்சிருக்கேன், டென்த்தில் தமிழ் இருக்குது, நோ ப்ராப்ளம். ப்ளஸ் டூ நீங்கள் வேறு எதுனா எடுத்தீங்கன்னாலும் பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த எஸ்எஸ்எல்சி, ஹெச்எஸ்சி இல்லை டிகிரி எதனா ஒன்றுத்தில் தமிழ் இருந்தாலே போதுமானது. தமிழே தெரியாத கேண்டிடேட்ஸ் இந்த அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்துகிற இரண்டாம் நிலை மொழி தேர்வில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும், அதுக்கான ச சான்றிதழை சப்மிட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸோ நமக்கு அது மோஸ்ட்லி தேவை கிடையாது, நம்ம தான் டென்த்துலேயே எல்லாம் டென்த்து டென்த்துலேயே தமிழ் படித்தது தானே. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை, அதே போதும். நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா ஜாதி சான்றிதழ். ஸோ ஜாதி சான்றிதழுக்கு அச்சடிக்கப்பட்ட நிரந்தர அட்டையில் இருக்கணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா அட்டையில் இல்லைனாலும் என்கிட்ட பேப்பரில் தான் இருக்குது அப்படிங்கிறதையும் சில பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதையும் நம்ம கமெண்ட்டில் பார்த்துருக்கோம். அது ஒரு ப்ராப்ளம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு இது இதில் எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு பாருங்கள். அண்ட் விண்ணப்பதாரரின் நிரந்தர குடியிருப்பு எல்லைக்குட்பட்டுள்ள, நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துல அந்த குடியிருப்பு பவுண்டரிஸ்குள்ளேயே இருக்கக்கூடிய சார் ஆட்சியர், உதவி ஆட்சியர், இல்லைனா வருவாய் கோட்ட அலுவலர், இல்லைனா வட்டாட்சியர், இல்லைனா வட்டாட்சியர் நிலைக்கு குறையாத வருவாய்த்துறை அலுவலர், தலைமையிடத்து துணை வட்டாட்சியர், கூடுதல் தலைமையிடத்து துணை வட்டாட்சியர், மண்டல துணை வட்டாட்சியர், சாதி சான்றிதழ் வழங்குவதற்காக நியமிக்கப்பட்ட சிறப்பு துணை வட்டாட்சியர், இத்தனை பேர் இருக்காங்க. இவங்க தான் கொடுப்பாங்க, நம்மளும் அதை ஆல்ரெடி வாங்கியிருப்போம். ஸோ இந்த ஒரு ஆட்கள் கிட்ட இருந்து தான் நீங்கள் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபிஃப்த்து பாயிண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா வயது விதி தளர்வு. இப்போ இந்த ஏஜ் பார்லாம் இருக்குல்ல சில கேட்டகரிக்கு, நமக்கு பொதுவாக பிரச்சனை இல்லை, ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் இருக்குது இங்கே இருக்கிறவங்களுக்கு. இந்த அதர் கேண்டிடேட்ஸ் அப்படின்னு இருக்காங்க, ஸோ அவங்களுக்குலாம் இந்த ப்ராப்ளம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் அந்த கேண்டிடேட்ஸுக்கு அவங்களுக்கு என்ன சர்டிஃபிகேட்ஸ் வேணுமோ அவங்க கொடுத்துக்கலாம், ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் இராணுவத்தினர் என்பதற்கான சான்றிதழ். ஸோ இராணுவத்தினர், நீங்கள் முன்னாள் இராணுவத்தினர் அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன் அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். ஓகேங்களா? அண்ட் then முன்னாள் இராணுவத்தினரின் மனைவியோ இல்லை அவங்களுடைய மகனோ மகளோ இவங்கெல்லாம் வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரியில் வரமாட்டாங்க. ஒன்லி அந்த பர்டிகுலர் பர்சன் மட்டும்தான் இந்த கேட்டகரி உள்ளே வருவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் செவன்த் பாயிண்ட் வந்து மாற்று திறனாளி என்பதற்கான உரிய மருத்துவ குழுவிடமிருந்து மூன்று உறுப்பினர் அடங்கிய மருத்துவ குழு பெறப்பட்ட சான்றிதழ். ஸோ நீங்கள் ஃபிசிக்கலி சேலஞ்சு அப்படின்னா அதுக்கான ரெஸ்பெக்டட் டாக்குமெண்ட்ஸ் வந்து ரெஸ்பெக்டட் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் மருத்துவ குழு அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் then உடல் ஊனத்தின் தன்மை என்ன என்ன அளவுக்கு இருக்குது, என்ன பர்சன்டேஜில் இருக்குது, நீங்கள் இந்த உடல் ஊனம் இருக்கிறதுனால நீங்கள் வேலை செய்யறதுக்கு எதனாவது வந்து பாதிப்பு இருக்குமா, இல்லை எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் என்னால் வேலை செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கியிருந்திருக்கணும், அதில் மென்ஷன் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? அடுத்தது எயித்து பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இறுதியாக பயின்ற கல்வி நிறுவனத்திடமிருந்து last studied conduct certificate. So கடைசியாக நீங்கள் எந்த இதில் படிச்சீங்களோ, எந்த காலேஜில் படிச்சீங்களோ அந்த லாஸ்ட் ஸ்டடிடு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைனா லாஸ்ட்டாக வந்து நான் அஞ்சல் வழி கல்வி, தொலைதூர கல்வியாக தான் நான் வந்து படிச்சிருக்கிறேன் அப்படின்னா அதற்கான சான்று மற்றும் அதற்கு முன் பயின்ற கல்வி நிறுவனத்திடமிருந்து பெறப்பட்ட நன்னடத்தை சான்றிதழ். இதில் நிறைய பேருக்கு வர டவுட் என்னன்னா, என்கிட்ட எதுவுமே கிடையாது, டிசி தான் இருக்குன்னா டிசியே வந்து மோர் தென் எனஃப். அண்ட் தொலைதூர கல்வி படிச்சிருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அது படிச்சிருக்கிறதுக்கான சர்டிஃபிகேட் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்கூல் இதில் இருக்குல்ல, ஸோ அதுக்கான டிசியோ இல்லை எந்த இதுவாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. சில பேர்லாம் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருப்பாங்க, காலேஜே கம்ப்ளீட்டாக மூடிட்டு இருப்பாங்க. இப்போ இதுக்கப்புறம் அவங்க காலேஜ்லலாம் போய் வாங்க முடியாது. ஸோ அவங்களுக்குலாம் டிசியே எனஃப், டிசி இல்லாமல் யாரும் இருக்க மாட்டாங்கல்ல. ஸோ அதுவே போதுமானது. இதெல்லாம் வந்து ஒரு ஃபார்மாலிட்டி தாங்க வெரிஃபிகேஷனுக்கு. நீங்கள் படிச்சிருக்கீங்கன்றது உங்களுக்கு தெரியும், டிகிரி சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே இருக்குல்ல, ஸோ அதுவே போதுமானது தான். பட் இருந்தாலும் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போகணும். இல்லைனா அதுக்கான ரீசனை நீங்கள் சொல்லுங்கள், அவங்களும் டைம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம்லாம் எதுவுமே கிடையாது. நெக்ஸ்ட்டு நைன்த் வந்து group A or group B அரசு அதிகாரி அதிகாரியிடமிருந்து இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்றோ அல்லது அதற்கு பின்னரோ பெறப்பட்ட நன்னடத்தை சான்றிதழ். ஸோ இந்த குரூப் ஏ இல்லைனா பி லெவலில் இருக்கிற கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்டை வந்து வாங்கணும், நன்னடத்தை சர்டிஃபிகேட். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சது தான். அண்ட் நிறைய பேர் இந்த குரூப் ஃபோருக்கு போனவங்களாம் கூட இதெல்லாம் எங்கள் கிட்ட கேட்கவே இல்லை, பொறுமையாக நீங்கள் கொடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சில பேர் கொடுக்கவே இல்லைன்றாங்க, சில பேர் இருந்தாலும் நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டேன்றாங்க. ஸோ நீங்கள் எதுக்கோ எடுத்துக்கோங்க. Group A group B level officer நிச்சயமாக உங்கள் சரௌண்டிங்கில் யாருனா இல்லாமலாம் இருக்க மாட்டாங்க. ஸோ வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அவங்ககிட்டயே சொல்லுங்கள், இந்த மாதிரி நான் இந்த குறிப்பிட்ட டைமில் எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு. முடிஞ்ச அளவுக்கு எடுத்துக்கிட்டு போயிடுங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து டென்த்து ஆதரவற்ற விதவை, டெஸ்டிடியூட் விடோ. ஸோ இவங்களுக்கு நான் இவங்களுக்கான சர்டிஃபிகேட்டை வந்து இவங்களும் வாங்கி ஆகணுங்க. அண்ட் இது என்ன கேட்டகரியில் சொல்கிறாங்க அப்படின்னா விளக்கம் வந்து நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே எந்த வகையிலும் இவங்களுக்கு வருமானம் வரக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் மென்ஷன் பண்ணிடுறாங்க. அண்ட் ஆதரவற்ற விதவைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு முன்னாடியே ஆல்ரெடி அப்ளிகேஷன் கூடவே நீங்கள் சென்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஆதரவற்ற விதவை அப்படிங்கிற சர்டிஃபிகேட்டை அதில் எதனா குறைபாடுகள் இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் ஒரு உரிய அதிகாரியின் மூலம் திருத்தி அவங்களுடைய சை சிக்னேச்சர் வாங்கி நீங்கள் எடுத்துக்கிட்டு போகணும். ஓகேங்களா? பட் மோஸ்ட்லி நீங்கள் வச்சுருந்தீங்கனாலே போதுமானது தான், பெரிய விஷயம் கிடையாது இது டெஸ்டிடியூட் விடோ சர்டிஃபிகேட். பட் எல்லாத்துக்குமே சர்டிஃபிகேட் மட்டும்தான் பேசுவோம், நீங்கள் வாயால் பேச முடியாது. ஆனால் அவங்க நீங்கள் போய் இந்த மாதிரி சொன்னீங்கன்னா டைமும் உங்களுக்கு கொடுப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? பட் ஒன்றுமே இல்லாமல் போயிடாதீங்க. ஒரு சில ரேர் கேசஸில் தான் அது அலோவ் பண்ணுவாங்க. அண்ட் லெவன்த்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்தில் ஒட்டப்பட்டது போன்று passport size photo. So passport size photo ரொம்ப முக்கியங்க. அதே ஃபோட்டோ தான் சில பேர் கேட்குறாங்க, நான் அப்போ போட்டது வந்து வேறு ஃபோட்டோ, இப்போ நீ ஃபோட்டோவில் இருக்கிறது நீங்கள் தானே, அதுவே போதுமானது. ஸோ அதே ஃபோட்டோ தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது, ஓகேங்களா? ஸோ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடுங்க. ரெண்டு கேட்டிருக்காங்க, எக்ஸ்ட்ராவே கூட எடுத்துகிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. And twelfth N O C certificate. So N O C certificate கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த ஃபார்மேட்டில் இருக்கோ அந்த ஃபார்மேட்டில் எடுத்துக்கிட்டு போகணுங்க. என்ஓசி சர்டிஃபிகேட் கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு மட்டும்தான், ப்ரைவேட்டில் வேலை செய்கிறவங்களாம் என்ஓசி தேவை கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் டிஎன்பிசியில் சொன்னாங்க. ஸோ க ப்ரைவேட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு தேவையில்லை, கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அப்போ தான் நீங்கள் அந்த என்ஓசி தேவை, ஓகேங்களா? ஸோ என்ஓசி ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க என்ஓசி எடுத்துக்கிட்டு போயிடுங்க. And next P S T M P S T M format இதுதாங்க, இந்த ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். அண்ட் நிறைய பேர் சொல்கிறாங்க பிஎஸ்டிஎம் ஆல்ரெடி அட்டன் பண்ணவங்க கூட நான் வேறு இதில் தான் இருந்தது, பட் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, நான் தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன் அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் வந்து என் டிகிரிலேயே இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ கவலைப்படாதீங்க, பட் மு முடிஞ்ச அளவுக்கு இந்த ஃபார்மேட்டில் எடுத்துக்கிட்டு போங்க. ஃபார்மேட் பாருங்கள். This is to certify that Thiru Thirumathi dash has studied under the graduate degree. So group two ஏக்கு வந்து மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து ஒரு டிகிரி, ஓகேங்களா? நீங்கள் டென்த்து டுவெல்த்துன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா எஸ் குரூப் ஃபோருக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து டென்த்து. ஸோ நீங்கள் டென்த்தில் தமிழ் மீடியம் படிச்சிருந்தீங்கன்னா அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க. பட் இதுக்கு மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து டிகிரி. ஸோ டிகிரி இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் டென்த்தில் வந்து நான் தமிழ் மீடியம் படித்தேன், டுவெல்த்து தமிழ் மீடியம் படித்தேன்னு கேட்டு சொன்னீங்கனாலும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நீங்கள் கிராஜுவேட் டிகிரி அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், டிகிரி வந்து நீங்கள் தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கணும், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய குறிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. மூணு பாயிண்ட், அந்த மூணு பாயிண்ட்டையும் பாருங்க. தெரிவாளர் அவர் பெற்ற மதிப்பெண்களின் அடிப்படையில் தரவரிசைப்படியே ச கவுன்சிலிங்க்கு வந்து கூப்பிட்டுருக்குறாங்க. ஸோ நீங்கள் என்ன மார்க் எடுத்துருக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களை கூப்பிட்டுருக்குறாங்க. One is to two ratio அடிப்படையில் கூப்பிட்டுருக்குறாங்க, ஓகேங்களா? ஸோ ரொம்பவே கொஞ்சம் டிஃபிகல்ட்டு தாங்க ஒன் is to டூலாம். ஏன்னா ஒரு போஸ்டிங்க்கு ரெண்டு பேர்னா பாருங்கள் அப்போ எந்த அளவுக்கு இதுவாக இருக்கும் அப்படின்ட்டு. So first come first serve அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. ரிசர்வேஷன் பேஸ் பண்ணி தாங்க எல்லாமே இருக்கும், சும்மாலாம் இருக்காது. இவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறது மதிப்பெண்களின் அடிப்படையில் தரவரிசைப்படியே மேற்குறிப்பி குறிப்பிட்ட நாளன்று சான்றிதழ் சரிபார்த்தலுக்கு one is to two ratio என்ற அடிப்படையில் கூப்பிடுகிற அழைக்கிற அழைக்கப்படுகிறார் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிட்டாங்க. குறித்த நாள் மற்றும் நேரத்தில் அவங்க இப்போ கரெக்டாக இருந்தோன்னாங்க. எந்த டேட்டில் சொல்லியிருக்காங்களோ அந்த டேட்டில் இருந்தோம். லேட் ஆயிடுச்சு அப்படின்னா அவ்வளோதான். One is to two ratio already ரொம்ப கம்மி. நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வேறு யாருக்குன்னா கொடுத்துருவாங்க. அண்ட் then next பார்த்தீங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்புக்கு பின்னர் தகுதி வாய்ந்த நபர்கள் மட்டும் அன்று பிற்பகல் நடைபெறும் கலந்தாய்வுக்கு அனுமதிக்கப்படுவார்கள். இது ஆல்ரெடி அவங்க சொன்னது தான். ஸோ கவுன்சிலிங் போகிற எல்லாருக்குமேலாம் வந்து கிடையாதுங்க. போகிறவங்கள அவங்களே என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீங்கள் இங்கெல்லாம் இருக்கலாம், நீங்களாம் இருக்க வேண்டாம், கிளம்பலாம் அப்படின்ட்டு. ஸோ அவங்களாம் மட்டும்தான் இருந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ண முடியும் அப்படின்றது இது எல்லாத்துக்குமே ஜென்ரலாக சொல்கிறது தான். நெக்ஸ்ட்டு தெரிவாளர் சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கு one is to two ratio already நம்ம பார்த்ததா. ரேஷியோ வந்து ஒன் is to two, ஒரு ஒரு வேலைக்கு ரெண்டு பேர் கூப்பிட்றாங்க. ஸோ அழைக்கப்பட்டுள்ளதால் சான்றிதழ் சரிபார்த்தலுக்கு அழைக்கப்படும் அனைவரும் கலந்தாய்விற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என உறுதி கூறுகிறது. ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கிங்களேன், இப்போ அங்கே போயிட்டு சும்மா சர்டிஃபிகேட் செக் பண்ணுவாங்க. அந்த சர்டிஃபிகேட் செக் பண்ணவங்க எல்லாருக்குமே வந்து கவுன்சிலிங்கு கூப்பிடுவாங்க அப்படிங்கிறது கிடையாது. ஸோ ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் தான், ஒன்றும் நீங்கள் பதட்டப்பட வேண்டாம். ஸோ இது வரைக்கும் சொன்னது எல்லாமே போதுமானது தான். அண்ட் இதை தவிர வேறு எதுனா டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, லிங்கை கிளிக் பண்ணி உங்களுடைய அந்த நோட்டீஸ் பேஜில் ரெஜிஸ்டர் நம்பரை கிளிக் பண்ணி பாருங்கள். பார்த்துக்கிட்டு கரெக்டாக மறக்காமல் போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? So all the best. Thank you, thank you so much.